ஒரு கோழையுடனோ முட்டாளிடமோ ஜால்ரா போடுபவனிடமோ ஏளனம் செய்பவனிடமோ சிம்மாசனத்தில் அமர்ந்து பேசுவதை விட மரியாதை தெரிந்த ஒருவனுடன் தரையில் அமர்ந்து பேசுவது சிறந்தது. நம்பிக்கையுடன் நகர்ந்து கொண்டே இரு, நதி போல. ஒரு இடத்தில் வெற்றி காத்திருக்கும் கடலாக. சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தைகள் மாறும், ஏன் பலரது முகங்கள் கூட மாறும். சுயநலம் என்ற ஒன்று வாழ்வில் வந்துவிட்டால் இரத்த உறவாக இருந்தாலும் சரி, மற்ற உறவாக இருந்தாலும் சரி, ஒதுக்கப்படுகின்றன. கண்காணிக்க எவரும் இல்லாத போதும் கடைபிடிக்கப்படும் நேர்மையே உண்மையான ஒழுக்கம். விட்டு கொடுத்து பழகிவிட்டால் கடைசியில் நமக்கென்று எதுவுமே மிஞ்சாது. பஸ்ஸில் நாம தூங்கினா சொகுசு பயணம், டிரைவர் தூங்கினா இறுதி பயணம். அனாவசியமாக ஒருவர் மீது பழி போடாதே, அவன் அழுதுவிட்டு போய்விடுவான். ஆனால் ஆண்டவன் தக்க நேரத்தில் உனக்கு கொடூரமான பதிலடி கொடுப்பான். முதியோர் இல்லத்தில் தாத்தாவை சேர்த்து விட்டு வந்த அப்பாவிடம் மகன் கேட்டான், அந்த அட்ரஸை எழுதி கொடுங்கப்பா. அப்பா கோபமாக கேட்டார் மகனிடம், அது உனக்கு எதுக்கு? மகன் சொன்னான், வயசானா உனக்கு சேர்க்கலாம் இல்லையா? நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாரும் இல்லை. யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். எவ்வளவு கவலைப்பட்டாலும் நடப்பது தானாக நடந்து கொண்டுதான் இருக்கும். முதியோர் இல்லத்திற்கு பணம் கொடு, பொருள் கொடு, உணவு கொடு, உடை கொடு, உன் பெற்றோரை கொடுத்து விடாதே. ஆறுதல் சொல்ல தவறியவர்கள் அறிவுரை சொல்ல தகுதியற்றவர்கள். வார்த்தைகள் இலவசம்தானே என்று வாரி வீசாதே. எதிர் இருப்பவர் வாங்கி திருப்பி வீசினால் தாங்க மாட்டாய். அன்பானவர்கள் கோபப்பட்டால் அமைதியாக இரு. ஒரு நாள் உண்மையை உணர்ந்து வரும்போது பேச வார்த்தைகள் தேவைப்படும். வலியே படாமல் வலிக்க செய்வது வார்த்தைகள் மட்டுமே. மருந்தே இல்லாமல் காயத்தை குணப்படுத்துவது அன்பான ஆறுதல் மட்டுமே. அன்பாய் ஒரு பார்வை, ஆறுதலாய் சில வார்த்தைகள் நமக்கு பிடித்தவர்களிடமிருந்து கிடைத்தாலே போதும், எதையும் சாதிக்கும் சக்தி மனதிற்கு கிடைத்துவிடும். இறைவா, ஒரு சில காயங்களை தாங்குகிறேன் என்பதற்காக எல்லா வலிகளையும் தர வேண்டாம். நினைவில் கொள், இன்னும் ஆறாமல் சில காயங்கள் துரோகத்தின் வலிகள் என்னுள் இருக்கிறது. மனகாயமின்றி வாழ விரும்பும் யாவரும் மற்றவர்கள் மனதை காயப்படுத்தாமல் வாழ்ந்து பாருங்கள். நம்மை போல்தான் மற்றவர்கள் என்ற உயர்ந்த எண்ணமே உங்கள் வாழ்வை செம்மைப்படுத்தும்.